பேருக்கும் பொதுமக்களுக்கும் அத்தனை பேருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்னும் ஃபுல்லாக ஒயிடு தான் சார் வச்சுருக்கிறேன்.
இன்றைய தினம் நடைபெறுகின்ற அந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஆனூர் கேட்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற கலைக்கல்லூரியில் TIDEL Park அமைப்பதற்காக அடிக்கல் நாட்டியிருக்கின்றார்கள்.
இன்னும் தெரில சார். சேலத்துக்கார் வரணுன்னாரு, காணோம் சார். சரிங்க சார்.
அங்கே ஏற்கனவே 3000 மாணவ மாணவிகள் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தெரில சார். சரியா சரி, எனக்கு கேட்க மாட்டேங்குது சார். மொபைல் எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம்.
TIDEL Park அங்கே போகின்ற போது படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போய்விடும்.
ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
ஆனால் TIDEL Park நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. அரசு நிலம் நிறைய இருக்கின்றது, அங்கே ஆரம்பியுங்கள், மக்களுக்கு அந்த மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என்று நாங்கள் கேட்டோம். இல்லை, நாங்கள் வேண்டுமென்றே அங்கதான் ஆரம்பிப்போம் என்று இன்றைய தினம் அடிக்கல் நாட்டியிருக்கின்றார்கள்.
சார் ஹலோ.
ஏற்கனவே தமிழகத்திலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கின்றது.
இல்லை சார், க்ரௌடு கம்மி பண்ணுறா சார்.
அண்ணா யூனிவர்சிட்டியிலே படிக்கின்ற மாணவிக்கு கல்லூரியிலேயே சென்று பாலியல் பலாத்காரம் நடைபெற்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
சரிண்ணா, சரி சரிங்க சார், சரிங்க சார்.
அதே போல கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட்டுக்கு பின்னால் ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு சித்திரவதை செய்தார் என்பதை எல்லாம் நீங்கள் இந்த ஆட்சியிலே பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அதுபோல் ஆனால் அங்கே வேலைக்கு வருகிற அங்கே இருக்கின்ற போது அதில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போய்விடும். அதே நேரத்தில் TIDEL Park என்று ஒரு தனியாக ஒன்று இருந்தால்தான் அவர்களுக்கும் அந்த வேலைக்கு வருகிறவர்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும். ஆகையால் அதை வேறு இடத்திற்கு ஏற்கப்படாத காரணத்தினால் அதை கண்டித்து மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், ஆகையால் அந்த டைட்டில் பார்க்கை மாற்றுங்கள் என்று அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கு இணங்க இன்றைய தினம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக திமுகவை சேர்ந்தவர்கள் என்ன சொல்கிறார்கள்? நாங்கள் ஏதோ அந்த திட்டம் வருவதை எதிர்ப்பதை போல மக்கள் மத்தியிலே ஒரு பொய்யான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் திட்டத்தை வரவேற்கிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. அது வேலை வாய்ப்பு உருவாக்கின்ற திட்டம்தான். ஆனால் அது ஒரு பாதுகாப்பான இடத்திலே இருக்க வேண்டும். அரசு நிலம் நிறைய இருக்கின்ற போது இப்பொழுது மரியாதைக்குரிய டாக்டர்மா பேசியதைப் போல கடந்த காலத்தில் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கின்ற போது அதற்கு கட்டடங்கள் வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கியிருக்கின்றார். இப்பொழுதே 3000 பேர் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் இன்னும் மாணவ மாணவியர் அதிகமாக வந்தால் இடம் இருக்கின்றது, அங்கே கட்டடம் கட்டி அவர்களுக்கு தேவையான வகுப்பறையை ஏற்பாடு செய்து தருவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதை விட்டு விட்டு அங்கே TIDEL Park என்று அங்கே ஆரம்பிக்கின்ற போது பாதி இடம் போய்விடும், அந்த கல்லூரியினுடைய இடம் போய்விடும். அது மட்டுமல்லாமல் பாதுகாப்பும் இல்லாமல் போய்விடும் என்ற காரணத்தினால்தான் அண்ணன் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரை இங்கே ஆட்சியாளர்களுக்கு, இங்கே இருக்கின்ற மாவட்ட கழக செயலாளராக இருந்தாலும் சரி, தொகுதியுடைய அமைச்சராக இருந்தாலும் சரி, நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை அங்கே படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு வேண்டும். அதே போல TIDEL Park நாளை முடிந்ததுக்கு பின்னால் வேலைக்கு செல்கின்ற பெண்கள், இளம்பெண்கள் அங்கே வேலைக்கு செல்வார்கள், அவர்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும். ஆகையால் அதுக்கு ஒரு தனி கேம்பஸாக இருந்தால்தான், ஒரு தனியாக ஒரு இடத்துல இருந்தால்தான் பாதுகாப்பாக இருக்கும். ஆகையால் அதை மாற்றி நீங்கள் வேறு இடத்துக்கு கொண்டு வர வேண்டும். அரசு நிலம் எத்தனையோ இருக்கின்றது. இப்பொழுது இங்கே இருக்கின்ற பஸ் நிலையம், போதிய பஸ் நிலையம் இருக்கின்றது. மக்களுடைய எதிர்ப்பை மீறி உங்களுடைய சுய லாபத்திற்காக இப்பொழுது பஸ் ஸ்டாண்ட் 6 கிலோமீட்டர் தள்ளி கொண்டு சென்றிருக்கின்றீர்கள். அங்கே பஸ்ஸுக்கு செல்கின்ற சாதாரண மக்கள் இங்கிருந்து 6 கிலோமீட்டர் சென்று அங்கே பஸ் ஏற வேண்டும். ஆனால் டைட்டில் பார்க் வேலை செய்கின்றவர்கள் அருகாமையில் இருக்கின்ற பகுதியிலேயே நீங்கள் பாதுகாப்பு குறைபாடு இருக்கின்ற பகுதியில் நீங்கள் அந்த டைட்டில் பார்க்கை கட்டுகின்ற போது அங்கே வேலைக்கு செல்கின்றவர்களும் சரி, கல்லூரியில் படிப்பவர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு இல்லாமல் போய்விடும். ஆகையால் இதற்கு பின்னாலாவது நீங்கள் ஒரு பாதுகாப்பான இடத்தை தேடி அந்த இடத்திலே நீங்கள் கட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கின்றோம்.
டைட் வச்சுக்கோங்க, டைட் வச்சுக்கோங்க, டைட் வச்சுக்கோங்க.
பொதுவாக இந்த ஆட்சியாளர்களை பொறுத்தவரை நாம் எத்தனை போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினாலும் அதை பற்றி கவலைப்படாமல் ஆட்சி செய்து கொண்டு இருக்கின்றார்கள்.
இன்னும் கொஞ்சம் இன்னும் பண்ணுங்க, இன்னும் இன்னும் இன்னும்
பஸ் ஸ்டாண்டுக்காக உண்ணாவிரதம் நடத்தினோம். ஆனால் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம்.
அவங்க மட்டும், அவர் மட்டும் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆனால் அதையெல்லாம் மக்களை பற்றி கவலைப்படாமல் இங்கே இருக்கின்ற கிராமத்து மக்கள், இங்கே இருக்கின்ற நகர மக்கள் எல்லாம் எவ்வளவு சிரமத்துக்கு ஆளாகிறார்கள்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகே.
அவர்களோடு கூட்டணியாக இருக்கின்ற கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களே இந்த திட்டத்தை எதிர்க்கின்றார்கள். இங்கிருந்து 6 கிலோமீட்டர் செல்வது எதற்காக? இங்கே இருக்கின்ற நகர மக்கள் எப்படி செல்வார்கள்? இந்த பஸ் குறுகிய அளவாக இருந்தால் பரவாயில்லை, போதிய அளவுக்கு இந்த பஸ் இடம் இருக்கின்றது.
ஹலோ, சொல்லுங்க சார்.
ஆகையால் இதை மாற்றக்கூடாது என்று அவர்களுடைய தோழமையாக இருக்கின்ற கம்யூனிஸ்ட், மதிமுக என்று அனைவருமே சேர்ந்து போராடினார்கள்.
சொல்கிறேன். ஆ
ஆனால் அவர்களெல்லாம் அதை பற்றி கண்டுகொள்ளவில்லை. காரணம், மக்களை பற்றி கவலை இல்லை.
ஆ
நாம் இந்த 5 ஆண்டு காலம் யார் என்ன சொன்னால் என்ன, நமக்கு என்ன லாபம் என்பதை அறிந்துதான் இந்த ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே தான் இப்பொழுது டைட்டில் பார்க்கை நாங்கள் எல்லாம் குரல் கொடுத்ததுக்கு பின்னாலும் கூட, நாங்கள் கொடுத்தது மட்டுமல்ல, அந்த கல்லூரியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளும் அவர்களிடத்திலே சொன்னார்கள், எங்க இங்கே டைட்டில் பார்க் வந்துவிட்டது என்று சொன்னால் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு எதிர்காலத்திலே போதிய கட்டணங்கள் கட்ட வேண்டும் என்று சொன்னால் இடமில்லாமல் போய்விடும், ஆகையால் நீங்கள் வேறு இடத்திலே கட்டிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள்.
ஆ 100 ரூபா வாங்கவே வேண்டாம், அப்படியே 1000 நம்ம வாங்கணும்ல 100 ரூபா. அதுதான் சரி சரி, அப்போ சொல்லிடுறேன், எந்திரிச்சு சொல்லிக்கிறேன்.
ஆனால் எதையும் காது கொடுத்து கேட்காமல் இன்றைய தினம் அதை செய்கின்றார்கள்.
இல்லை, ரைட்டா, ஓகே.
இதன் வாயிலாக நீங்கள் வேறு இடத்திற்கு மாற்றுங்கள், திட்டத்தை கொண்டு வாருங்கள், நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இதே போல இந்த பஸ் ஸ்டாண்டு சமாச்சாரமாக இருந்தாலும் சரி, நாங்கள் இங்கே எதை பேசிவிட்டு சென்றால் உடனே இங்கே இருக்கின்றவர்கள் உடனே பேட்டி கொடுப்பார்கள்.
நீங்கள் வாங்க, நான் அந்த அம்மாட்ட போய் பேசிக்கிறேன் நான். ஆ.
முன்னாள் அமைச்சர் எதை சொல்லிவிட்டு சென்றால் அதை விட்டு சென்றார் என்று. நான் கேட்கின்றேன், 10 ஆண்டு காலம் அம்மாவர்கள் இருக்கின்ற போதும், அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கின்ற போதும் இது போன்ற மக்கள் விரோத திட்டங்களை ஏதாவது நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோமா? மக்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை திட்டங்களை 10 ஆண்டு காலத்திலே கொண்டு வந்திருக்கின்றோம். அதைத்தான் மரியாதைக்குரிய டாக்டர் அம்மா அவர்கள் பட்டியலிட்டார்கள். மருத்துவக் கல்லூரியிலிருந்து, சட்டக்கல்லூரியிலிருந்து, கலைக்கல்லூரியிலிருந்து, சாலையிலிருந்து, குடிநீர் திட்டத்திலிருந்து அத்தனை திட்டங்களையும் நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். ஆனால் இந்த 5 ஆண்டு காலத்தில் நீங்கள் எந்த திட்டத்தை கொண்டு வந்தீர்கள்? நாங்கள் கொண்டு வந்த திட்டம் இந்த 992 கோடி ரூபாயிலே கிட்டத்தட்ட ராசிபுரம் நகரம், வெண்ணந்தூர், ராமேரிப்பேட்டை, அதே போல பரமத்தியிலிருந்து எலச்சிபாளையத்திலிருந்து மல்லசமுத்திரத்திலிருந்து ஒவ்வொரு பகுதிக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்க வேண்டும். மேட்டூரிலிருந்து அந்த தண்ணீரை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டி விட்டு சென்றார்கள். ஆட்சி மாற்றம் நடந்து 5 ஆண்டுகள் முடிந்து விட்டது. இன்னும் முழுமையாக முடிக்கவில்லை. கடந்த கூட்டத்தில் நாங்கள் பேசிய போது உடனே சவால் விடுகின்றார்கள், இவர்கள் அந்த திட்டத்தை கொண்டு வந்திருந்தால் எங்களிடத்திலே சொல்ல வேண்டும் என்று. நாங்கள் சவால் விடுவதற்காக வரவில்லை. மக்களுக்கு தண்ணீர் வழங்க வேண்டும், மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்றோம். நாங்கள் வேண்டுமென்றால் அதற்கு அரசாணையை உங்களிடத்தில் கொடுக்கின்றோம். யார் இந்த திட்டத்தை கொண்டு வந்தோம் என்பதை மக்களுக்கு நன்றாக தெரியும். அந்த குடிநீர் திட்டத்தை அதிமுக அரசு அண்ணன் எடப்பாடியார் கொண்டு வந்தார் என்ற ஒரே காரணத்திற்காக இன்னமும் அந்த மக்களுக்கு தேவையான திட்டங்களை 5 ஆண்டு காலமாக நிறைவேற்றாமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இப்பொழுது தேர்தல் வருகிறது காரணத்தினால் இந்த நகரத்துக்கு மட்டும் 2 நாள் 3 நாளுக்கு ஒரு முறை அந்த தண்ணீரை கொடுப்பதற்காக ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். நீங்கள் என்னதான் செய்தாலும் கூட இந்த அரசு எப்பொழுது போகும், மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் எப்பொழுது வருவார் என்றுதான் தமிழகம் முழுவதும் ஒரே பேச்சாக இருக்கின்றது. செல்லுகின்ற இடமெல்லாம் எங்களை கேட்கின்றார்கள், மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் எப்பொழுது முதலமைச்சராவார், எப்போது தேர்தல் வரும் என்றுதான் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இந்த 5 ஆண்டு காலத்தில் அனைத்து தரப்பு மக்களுமே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஏதோ ராசிபுரத்தில் மட்டுமல்ல, நாங்கள் 2 தினங்களுக்கு முன்பாக பள்ளிப்பாளையத்திலே புதிதாக ஒரு பிராந்தி கடையை திறந்தார்கள். பிராந்தி கடை என்பது அவர்கள் ஆட்சி இருக்கின்ற போது நாங்கள் படிப்படியாக குறிப்போம் என்று சொன்னார்கள். அம்மா அவர்கள் இருக்கின்ற போதும் அண்ணன் எடப்பாடியார் இருக்கின்ற போதும் அம்மா அவர்கள் 500 கடையை குறைத்தார்கள், அண்ணன் அவர்கள் 500 கடையை குறைத்தார்கள். ஆனால் இவர்கள் கடையை குறைப்பதற்கு பதிலாக அந்த கடையை அதிகப்படுத்தினால் மக்களுக்கு தெரிந்துவிடும் என்று மணமகிழ் மன்றம் என்ற பெயரில் இப்பொழுது ஆயிரக்கணக்கான கிட்டத்தட்ட ஒரு 600-700 பேர் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைக்கு முன்தினம் பஸ் ஸ்டாண்டிலேயே அந்த கடை இருக்கிறது என்பதற்காக அண்ணன் எடப்பாடியார் சொல்லி பள்ளிப்பாளையத்தில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். ஆர்ப்பாட்டம் நடத்தி 2 நாட்கள் தான் ஆகின்றது. மீண்டும் பள்ளிப்பாளையத்தில் ஒரு கடை கொண்டு வருவதாக இன்றைய தினம் அறிவித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் மக்களை பற்றி கவலை இல்லை. எப்படியாவது அவர்களுக்கு வருமானம் வர வேண்டும். பெண்கள் இத்தனை பேர் போட்டி போட்டுக் கொண்டு இருக்கின்றார்கள், கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அதை வரக்கூடாது என்று எல்லா பகுதியிலுமே பெண்கள் போராடி கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நீங்கள் போராட்டம் நடத்தினால் நடத்துங்க, நாங்கள் கொண்டு வருவோம் என்று கொண்டு வருகிறார்கள். அங்கே கொண்டு வருகிறார் என்று சொல்லி நான் திருச்செங்கோடு வந்தால் அங்கே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார்கள். அண்ணா இங்கேயும் ஒரு கடை வருது, இதுக்கு ஏதாவது ஒரு போராட்டம் நடத்துங்கள் என்று சொல்லி எத்தனை போராட்டம் நடத்தினாலும் அவர்கள் அதை பற்றி கவலைப்பட போவதில்லை. நம்முடைய போராட்டமெல்லாம் 26ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தலிலே அதற்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்தால் தான் அவர்களுக்கு அந்த போராட்டம் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் எடுபட்டிருக்கின்றது, நாம் எப்படி மக்களுக்கு வேண்டாத திட்டங்களை கொண்டு வந்தோம் என்பதையெல்லாம் அப்பொழுதுதான் நினைப்பார்கள். அது வரைக்கும் மக்களை பற்றி கவலைப்படாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக இந்த அரசை பொறுத்தவரை, திமுக அரசை பொறுத்தவரை இந்த 5 ஆண்டு காலம் என்ன செய்திருக்கின்றார்கள் சாதனை? ஒரே ஒரு சாதனை செய்திருக்கின்றார்கள். எங்கே பார்த்தாலும் கஞ்சா. இன்று பள்ளியிலே படிக்கின்ற குழந்தைகள் பாக்கெட்டிலே கஞ்சா இருக்கின்ற அளவிற்கு காவல்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. நம்முடைய ஆட்சியிலும் காவல்துறை இருந்தது, சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது. ஆனால் இன்றைய தினம் காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கின்ற அளவுக்கு அந்த அதிகாரம் அவர்களிடத்திலே கொடுக்காத காரணத்தினால் எங்கே பார்த்தாலும் இன்று போதைப் பொருள் நிறைந்திருக்கின்றது. இன்று இந்தியாவுக்கே தமிழகம்தான் போதை நிறைந்த மாநிலம் என்ற நிலைமையை இன்று தமிழகத்திலே உருவாக்கி விட்டார்கள் என்று சொன்னால், படிக்கின்ற குழந்தைகளிலிருந்து கல்லூரி மாணவ மாணவியிலிருந்து எதிர்கால